உலக அளவில் 200 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பயன்படுத்தக்கூடிய WhatsApp இல் ஒரு புதிய அம்சம் இப்போது அறிமுகமாகியிருக்கிறது. WhatsApp பயனர்கள் தங்களுக்கு வரும் பர்சனல் மற்றும் குரூப் மெசேஜ்களை படிக்காமல் விட்டிருந்தால் அவற்றை meta AI சுருக்கமாக மாற்றித் தருவதுதான் இந்த புதிய அம்சம். இதன் மூலம் நீண்ட நேரம் நீண்ட குரூப் மெசேஜ்களை இனி ஸ்க்ரோல் செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்காது. அந்த தகவல்கள் ஒரு செய்தி குறிப்பு போல சிறியதாக இனி மெட்டா ஏஐயால் வழங்கப்படும். இதை meta AI பயனாளர்களுக்கு தன்னிச்சையாக வழங்குவதில்லை. பயனர்கள் meta AI சாட்பாட்டுக்கு படிக்காத மெசேஜ்களை சுருக்கமாக மாற்றி தரும்படி கட்டளையிட்டால் மட்டுமே அதை அது செய்யும். இந்த அனைத்து தகவல்களும் பிரைவேட்டாகவே இருக்கும். அதை மெட்டா நிறுவன சர்வர்கள் WhatsApp சிஸ்டத்தில் ஸ்டோர் செய்யாது. meta AI மாடல்களும் இதை ஸ்டோர் செய்யாது என்று மெட்டா நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்த அம்சத்தை பயனர்கள் மெனுவாக சாட் செட்டிங்ஸில் ஆன் செய்தால் மட்டுமே பயன்படுத்த முடியும். இப்போது இந்த புதிய அம்சம் அமெரிக்காவில் அறிமுகமாகியிருக்கிறது. மிக விரைவில் உலகம் முழுவதும் அனைத்து மொழிகளிலும் இது பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது.